வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், இன்னைக்கு பாராளுமன்றத்தில் மக்களவையுடைய சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்களை இந்தி கூட்டணி எம்பிக்கள் சந்திச்சு justice gr swaminathan அவர்களுக்கு எதிராக பதவி நீக்க தீர்மானத்தை கொண்டு வரணும், இம்பீச்மெண்ட் மோஷனை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நோட்டீஸ் வழங்கியிருக்காங்க. இந்த இம்பீச்மெண்ட் ப்ராக்ரஸுக்கு மக்களவையில் குறைந்தது நூறு எம்பிக்களுடைய சைனை போட்டு முதல்ல நோட்டீஸ் கொடுக்கணும். இதே ராஜ்யசபானா அட்லீஸ்ட் ஃபிஃப்டி எம்பிஸுடைய கையெழுத்து போட்டு நோட்டீஸ் வழங்கப்படணும் அப்படின்னு நம்ம போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தோம்ல. இப்போ மக்களவையில் நூறு எம்பிக்களுடைய கையெழுத்து இருக்கணும், நூற்றி இருபது எம்பிக்கள்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்காங்க இந்தி கூட்டணி. கனிமொழி அவர்கள் தான் அந்த நோட்டீஸை சபாநாயகர்கிட்ட கொடுத்துருக்காங்க. கனிமொழி அவர்கள் கொடுக்கும்போது கூட யாரெல்லாம் இருந்திருக்கிறது தெரியுமா? திமுக கூட்டணி எம்பிக்கள் திருமாவளவன் அவர்கள், துரை வைகோ அவர்கள், இவங்கெல்லாம் கூட இருந்திருக்காங்க. டி ஆர் பாலுவும் இங்கே பிரசன்ட் ஆயிருக்காரு. இவர்களை தவிர பிரியங்கா காந்தி, அகிலேஷ் யாதவ் இவங்கெல்லாம் அந்த ஸ்பாட்ல வந்து இருந்திருக்காங்க. அப்போ மக்களவையில நூறு எம்பிக்கள் கையெழுத்து போட்டு நோட்டீஸ் வழங்கணும். இவங்க நூத்தி இருபது எம்பிக்கள் கையெழுத்து போட்டு நோட்டீஸ் வழங்கியிருக்காங்க. ஒன்னு, மக்களவை ப்ராக்ரஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்து ராஜ்யசபா அப்படின்னா அட்லீஸ்ட் ஃபிஃப்டி எம்பிஸ் உடைய கையெழுத்து போட்டிருக்கணும். ஃபிஃப்டி எம்பிஸ் கையெழுத்தை போட்டுருவாங்க, போட்டு கொடுத்துருவாங்கன்னு வச்சுக்குவோம். இதுக்கப்புறம் தான் முக்கியமான ப்ராசஸ் இருக்கு. என்னன்னா மூணு பேர் கொண்ட கமிட்டி அந்த நீதி அரசர் மீது விசாரணை நடத்துவாங்க. இவங்க சொல்லியிருக்கிற அந்த சார்ஜஸ் வந்து உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை நடத்தி அவங்க தான் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுப்பாங்க. ஓகே, இந்த இம்பீச்மெண்ட் மோஷனை கண்டினியூ பண்ணலாம், இல்லை இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு மூணு பேர் கொண்ட கமிட்டி. அந்த கமிட்டியில் ஹைகோர்ட்டுடைய chief justice, supreme court judge, special jurist, இந்த மூணு பேர் கமிட்டி பேனல் தான் முடிவெடுப்பாங்க. டெஃபினட்டா இந்த பேனலுடைய டிசிஷன்லேயே இந்தி கூட்டணி ஃபெயிலியர் ஆயிரும். ஏன் சொல்றேன்னா, இதுக்கு முன்னாடி இந்த இம்பீச்மெண்ட் ப்ராசஸ் எல்லாம் எத்தனை நீதிபதிகளுக்கு எதிராக நடந்திருக்கு, யார் யார் அவங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோல நான் டீட்டெயிலாக சொல்றேன். ஜிஆர்எஸ்க்கு எதிராக என்ன குற்றச்சாட்டை இவங்க கண்டுபிடிச்சாங்க? கான்ஸ்டிடியூஷன் படி அவர் ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு. மலை உச்சியில இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு. அந்த தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்பாக திருப்பரங்குன்றம் மலை உச்சிக்கு போய் ஆய்வு செய்தாரு. தர்கா இடம் எங்க இருக்கு, தீபத்தூண் எங்க இருக்கு, தீபத்தூணு தர்கா இடத்துக்குள்ள வருதா அப்படின்னு சொல்லிட்டு தரவா ஆய்வு செஞ்சு அந்த ஆய்வுக்கு பிறகுதான் தீர்ப்பு கொடுத்தாரு. அப்போ திமுக திமுக கூட்டணி கட்சிகளுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எதிராக இம்பீச்மெண்ட் ப்ராக்ரஸ் எல்லாம் இண்டி கூட்டணி தொடங்கியிருக்காங்க. உலகத்திலே இண்டி கூட்டணி மாதிரியான ஒரு காமெடி பண்றவங்க உலகத்துல யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சிரிக்கிறாங்க. இதெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு அட்டர் ஃபிளாப் ஆகுதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க இந்த இம்பீச்மெண்ட் மோஷன். பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், பாராளுமன்றத்தில் நேற்று பி எம் மோடி ருத்ர தாண்டவம் ஆடியிருக்காரு. வந்தே மாதரம் தொடர்பாக பி எம் என்னென்ன பேசினாரு அப்படின்னு நேற்று போட்ட வீடியோல சொல்லியிருந்தேன்ல, அதுல ஒரு விஷயத்தை வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். என்னன்னா, ஜவஹர்லால் நேரு இருக்காருல்ல, அவரு முஸ்லீம் லீகுக்கு வந்தே மாதரம் பாடல் பிடிக்காதனால ஜவஹர்லால் நேரு இந்த வந்தே மாதரம் பாடலை தேசிய கீதம் ஆக்குறதுக்கு தயங்கினாரு. ஏன்னா முஸ்லீம் லீகு பிடிக்கல, அதனால தயங்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு பிஎம் பார்லிமெண்ட்ல பேச, இந்தி கூட்டணி எம்பிக்கள் அது எப்படி ஜவஹர்லால் நேருவுக்கு எதிராக இப்படியெல்லாம் பேசலாம் மோடி அப்படின்னு பாராளுமன்றத்தில் கோஷம் போட பாஜகவினர் சொல்றாங்க. காங்கிரசும் திமுகவும் ஒரு விஷயத்துல ஒண்ணு. திமுக என்ன பண்ணுவாங்கன்னா, தமிழகத்துல நடக்கிற நல்ல விஷயங்களுக்கு, நடந்த நல்ல விஷயங்களுக்கெல்லாம் கருணாநிதி அவர்கள் தான் காரணம், அண்ணாமலை ஐபிஎஸ் ஆனதுக்கு கலைஞருடைய பேனாமை தான் காரணம் அப்படின்னு திமுக லேபிள் ஒட்டுவாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்தியாவில் நடந்த நடந்துக்கு இருக்கிற நல்ல விஷயங்களுக்கு நேரு தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படி ஒரு லேபிள் ஒட்டுவாங்க அப்படின்னு பாஜகவினர் பார்லிமெண்ட்ல கலாய்க்க, பிரியங்கா காந்தி அவர்கள் எந்திரிச்சு என்ன பேசியிருக்காங்கன்னா, ஜவஹர்லால் நேரு அவர்கள் அன்னைக்கு இஸ்ரோவை கொண்டு வரலன்னா இன்னைக்கு சந்திராயன், மங்கள்யான் இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துருக்க முடியாது. நேரு அவர்கள் ஐஐடி அன்னைக்கு தொடங்கலைன்னா இன்னைக்கு ஐடி அட்வான்ஸ்மெண்ட்ல நம்ம இந்தியா ரொம்ப பின்தங்கி இருந்திருக்கோம். ஜவஹர்லால் நேரு மட்டும் அன்னைக்கு எய்ம்ஸை கொண்டு வரலன்னா கோவிட் காலகட்டத்தில் நம்ம எப்படி நாஸ்தி ஆயிருப்போம். ஜவஹர்லால் நேரு மட்டும் டிஆர்டிஓவை கொண்டு வரலைன்னா, கண்டுபிடிக்கலைன்னா தேஜஸ், பிரம்மோஸ் இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பிரியங்கா காந்தி அவர்கள் பேசியிருக்காங்க. இதுக்கு பாஜகவினர் சுட சுட என்ன பதிலடி கொடுத்திருக்காங்கன்னா, இஸ்ரோவை நேரு அவர்கள் கொண்டு வரல, நேரு அவர்கள் இறந்து போனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, இஸ்ரோ தோற்றுவிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு பதிலடி கொடுக்குறாங்க. இது பதிலடி நம்பர் ஒன்னு. பதிலடி நம்பர் ரெண்டு என்ன அப்படின்னா, ஐஐடியை நேரு அவர்கள் கொண்டு வந்தாருன்னு சொன்னீங்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும், அதாவது மோடி பிஎம் ஆறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவில இருந்த ஐஐடிகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? எவ்வளவுனா பதினாறு ஐஐடி இருந்திருக்கு. நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல இருந்து டுவெண்ட்டி ஃபோர்டீன் வரைக்கும் பதினாறு ஐஐடி இருந்திருக்கு. ஆனால் லாஸ்ட் டென் இயர்ஸ்ல புதிதாக ஏழு ஐஐடிகளை மோடி உருவாக்கியிருக்காரு. அப்போ அறுபது அறுபத்தி ஐந்து வருடங்களாக காங்கிரஸ் உருவாக்கிய ஐஐடிகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு, லாஸ்ட் டென் இயர்ஸ்ல மோடி உருவாக்கிய ஐஐடிகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி பாருங்க. கம்பேர் பண்ணி பாருங்க. மோடி அவர்களுடைய ஒர்க்கிங் எஃபிஷியன்சி உங்களுக்கு புரியும், பெர்ஃபார்மன்ஸ் உடைய எஃபிஷியன்சி புரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது பதிலடி கொடுக்குறாங்க. மூணாவது எய்ம்ஸ். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம நாட்டில் இருந்த டோட்டல் எய்ம்ஸ் உடைய எண்ணிக்கை ஏழு. பிஃபோர் மோடி வெறும் ஏழே ஏழு எய்ம்ஸ் மட்டும்தான் நம்ம நாட்டில் இருந்திருக்கு. ஆனால் லாஸ்ட் டென் இயர்ஸ்ல புதிதாக இருபத்தி ரெண்டு எய்ம்ஸை பிஎம் மோடி கொண்டு வந்திருக்காரு. லாஸ்ட் டென் இயர்ஸ்ல மட்டும் புதிதாக இருபத்தி ரெண்டு எய்ம்ஸ். கம்பேர் பண்ணிக்கோங்க, நேரு அவர்களையும் மோடி அவர்களையும் கம்பேர் பண்ணுங்க. அட் லாஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஆர்டிஓ, டிஆர்டிஓவை நேரு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு?
இப்போ எவ்வளவு நம்ம நாட்டுக்கு தேவையான வெப்பன்ஸ் எல்லாம் நம்ம நாட்டிலேயே தயாரிச்சிங்க, வெளிநாடுகளை நம்பி தானே இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு நம்ம நாட்டிலேயே நம்ம நாட்டுக்கு தேவையான வெப்பன்ஸ் தயாரிக்கப்பட்டு உலக நாடுகளுக்கு நம்ம ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பு, பிரம்மோஸ் எல்லாம் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். மோடியையும் நேருவையும் கம்பேரே பண்ண முடியாது அப்படின்னு பாஜகவினர் சுட சுட நாலு பதிலடி கொடுக்க இது பார்லிமெண்ட்ல இந்தி கூட்டணிக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்பட்டுச்சு. இந்த ரெண்டு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.